There to a unit behind us, outbound on the N4. White Tesla driver is texting on his phone. Phone is in his left hand. He's after putting it down now, but he definitely was texting.
Tango Bravo 210, we're directly behind here. We'll pull it in here. You know why you're being stopped? Yes. Yes. You have your license there, please?
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பலர் பார்த்திருப்பீங்க. நான் நார்மலாக சொல்கிற மாதிரியே சொல்கிறேன். அதாவது இந்த உலகில் வந்து பார்த்தவர்களை விட பார்க்காதவர்கள் தான் அதிகம். அந்த பார்க்காதவர்களுக்கு இது போய் சேரணும் என்று தான் நல்லெண்ணத்துடன் இந்த வீடியோவை நான் போடுகிறேன். அட பாவிகளே, அதாவது கார்லாம் வருவாங்க போலீஸ்ன்னு பார்த்தா இப்போ பெரிய லொரியில் வாராங்களே என்று தான் பார்த்தேன். என்னடா ஒரு பெரிய விடயம் என்று பார்த்தா, ஃபோன் நாங்கள் பார்க்குறோமா, போய்க்குள்ள கார் ஓடிக்கொண்டு இருக்க ஃபோனை தட்டுறோமா, ஃபோனை பார்க்குறோமான்னு பார்த்து அதற்கு ஃபைன் அடிக்கிறார்கள். அதை பிடிக்கிறதுக்காக இப்போ காவல்துறை போலீஸில், அதாவது காவல்துறை ரொலியில் வருகின்றார்கள். ஸோ அவதானமாக இருங்க இங்கிலாந்து மக்களே. அதாவது இங்கிலாந்து மட்டுமன்றில்லை, அது எல்லா இடமும் நடக்கும் என்று நினைக்கிறேன். ஸோ இப்படி ஒரு விடயம் நான் நண்பரும் சொன்னார். ஆனால் கேள்வி இன்றைக்கு தான் அந்த வீடியோ என்ற கண்ணில் எத்துப்பட்டுச்சுது. நீங்களும் அதை பார்க்கணுன்றக்காக தான் நிச்சயமாக மற்றவர்களுக்கும் இதை பகிருங்க. ஏன்னா லைசன்ஸு முக்கியம். அடுத்தது வேஸ்ட்டாக பணத்தை ஏன் கொடுப்பான்? சட்டம் ஒரு இருட்டறை. நன்றி, வணக்கம்.